காதல் உயர்த்தும் சக்தி, அதே நேரத்தில் மனிதனை தகர்க்கும் ஆழமும் கொண்டது. எப்போது காதல் இனிமையிலிருந்து அபாயமாக மாறுகிறது? எப்போது அது நம்மை நாமே சந்தேகிக்க வைக்கிறது? ஒரு சிறிய நகரத்தில் இரண்டு பேரே சந்தித்தார்கள். முதல் சந்திப்பு சாதாரணம். ஆனால் அவர்களின் வாழ்க்கை அசாதாரண பாதையில் சென்றது. அவளின் போன் எப்போதும் மியூட், அவனின் கண்களில் எப்போதும் பயம். அந்த பயம் யாருக்கும் புரியாதது. ஒரு இரவு அவள் காணாமல் போனாள். காவல்துறைக்கு கிடைத்த ஒரே ஆதாரம் ஒரு கிழிந்த காகிதம். அதில் இரண்டு வார்த்தைகள்: காதல் தான் காரணம். யார் எழுதினார்? ஏன் எழுதப்பட்டது? அதற்கான பதில் இருளுக்குள் மறைந்திருந்தது. காதல் மூளையில் உண்டாக்கும் வேதியியல் புயல்கள். அவை தீர்மானங்களை மாற்றிக்கொள்ளும், ஒருவரை நம்ப வைக்கும், அதே நேரத்தில் ஒருவரை அழித்துவிடும். அந்த வரம்பு எப்போது கடக்கப்படுகிறது? அவள் எங்கே போனாள்? அவன் என்ன மறைத்தான்? அந்த இரண்டு வார்த்தைகள் இன்றும் நிழலில் நிற்கும் உண்மை. காதல் ஒரு சக்தி, ஒரு மர்மம், ஒரு ஆபத்து கூட. ஆனால் அதை நாம் எப்படி பயன்படுத்தும்? இதுதான் கதையின் முடிவு. வணக்கம். பார்த்த அனைவருக்கும் இது போன்ற கதை மேலும் காண சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
இது.